அட என்ன இங்கே இவ்வளோ தக்காளி பழம் பழுத்திருக்கே. பேசாமல் இது எல்லாத்தையும் பறித்து எடுத்துகிட்டு போய் நம்ம ஊரில் எல்லாத்தையும் விற்றுருவோம். தக்காளி தான் இப்போ தங்கம் மாதிரி விற்குதுல, ஒரு கிலோ 100 ரூபான்னு சொல்லி விற்றுருவோம். தோட்டக்காரன் வரத்துக்குள்ளே மொத்தத்தையும் இன்னைக்கு பறிச்சிடலாம்.
யார் அது தக்காளி தோட்டத்தில் யார் தக்காளி எல்லாம் பறிக்கிறது? இதோ வரேன்.
தோட்டக்காரன் வந்துட்டான் போல் தெரிதே. பறிச்சது மட்டும் போதும், ஓடிடுவோம் இங்கேருந்து முதல்ல. எப்படியோ தக்காளி எடுத்துகிட்டு வந்துட்டோம்டா சாமி. இதை ஊருக்குள்ளே ஏமாற்றி எப்படியானா விற்றுருவோம். அம்மா தாயே எல்லாரும் வாங்க, வந்து தக்காளி வாங்கிக்கோங்க. ஒரு கிலோ 100 ரூபா தான். ஊட்டி ஆப்பிள் மாதிரி இருக்கும். இன்னைக்கு தக்காளி விலை தங்கம் விலை மாதிரி இருக்கு. வாங்கம்மா வாங்க, ஒரு கிலோ 100 ரூபா, ஒரு கிலோ 100 ரூபா, வாங்கம்மா வாங்க. தக்காளி ஒரு கிலோ 100 ரூபா, 100 ரூபா.
அட நம்ம மயிலு, என்ன மயிலு திடீர்னு தக்காளி கடை போட்ட?
ஏக்கா உனக்கு விஷயமே தெரியாதா? தக்காளி விலை தங்க விலை மாதிரி ஏறிடுச்சு. ஒரு கிலோ 100 ரூபா. வெளியே போய் கேட்டு பாருங்க, ஒரு தக்காளி 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க. நான் நமக்காக சீப்பாக எடுத்துட்டு வந்திருக்கேன். எல்லாரும் வாங்கிக்கோங்க. ஒரு கிலோ 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா.
அட ஆமாக்கா, நம்ம மயில் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும். தக்காளி விலை அதிகமாக தான் இருக்குது. மயில், எனக்கு 5 கிலோ தக்காளி கொடு மயில்.
சரி மயிலு, எனக்கு ஒரு 5 கிலோ கொடு.
அட எல்லாரும் அஞ்சு அஞ்சு கிலோவாக வாங்கிட்டு போகிறாங்களே. அந்த தோட்டக்காரன் வராமல் இருந்திருந்தா இன்னும் நிறைய பறிச்சுன்னு வந்து விற்றுருக்கலாமே. தோட்டக்காரன் வந்து கெடுத்துட்டானே. கொஞ்சம் தான் தக்காளி இருக்குது, இதை நம்ம எடுத்துகிட்டு போயிடுவோம். ஒரே நாளில் நம்ம இவ்வளோ சம்பாதிச்சிட்டோமே. நாளைக்கு என்ன வியாபாரம் பண்ணலாம்? நாளைக்கு யார் தோட்டத்தில் என்ன திருடலாம்? சரி சரி, வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுக்கிட்டே யோசிக்கலாம்.
ஏமா ஏமா, இந்த பக்கம் யாராச்சும் தக்காளி கூடையோட ஏதாச்சும் பொம்பளை வந்தாலாமா? என் தோட்டத்தில் இருக்கிற தக்காளி எல்லாத்தையும் திருடிட்டு வந்துட்டா. நீங்க யாருன்னா பாத்தீங்களா?
என்ன சொல்றீங்க? ஒருத்தி இப்பதான் வந்து எல்லா தக்காளியும் எங்ககிட்ட வித்துட்டு போனா.
ஆமாம்மா, நான் சாப்பிட போயிருந்த டைம்ல வந்து எல்லாத்தையும் பறிச்சு எடுத்துட்டு போயிட்டா. எல்லா தக்காளியும் திருடி. நான் அதை நாளைக்கு விளைச்சலுக்காக வச்சிருந்தேன். எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டா திருடி. <laughs> இப்போ நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியல. <laughs>
அடக்கடவுளே, இந்த மயில் என்ன வேலை பார்த்துருக்கா பத்தியாடி. திருடி எடுத்துட்டு வந்து நம்ம கிட்ட வித்துட்டு நம்மளே ஏமாத்திட்டு போயிட்டா. இவளை சும்மாவே விடக்கூடாதுடி.